வானொலி பெட்டிங்கிற இந்த ரேடியாவை கண்டுபிடிச்சவர் யார் சொல்லுங்க, யாராவது பார்ப்போம். தெரியும் எல்லாருக்கும், நம்ம என்னத்தை சொன்னா அவரே சொல்லட்டும் இருக்கீங்களா? மார்க்கோனி. மார்க்கோனி கண்டுபிடித்தார். இத்தாலி விஞ்ஞானி மார்க்கோனி கண்டுபிடிச்சார்னு படித்தோம். அதெல்லாம் சரி, மார்க்கோனி தான் உண்மையிலே கண்டுபிடிச்சாரா, அதுக்கு முன்னால யாரும் கண்டுபிடிக்கலாங்கிறத இங்கே கேள்வி. ஏன்னா அதுக்கு முன்னாலே வானொலியை கண்டுபிடித்தவர் நமது இந்திய விஞ்ஞானி செகதீச வெங்கடேசன் என்ற அந்த விஞ்ஞானி தான் முதலில் கண்டுபிடிக்கிறார். அவர் கண்டுபிடிச்ச வானொலி பெட்டி தான் நம்ம எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட வானொலி பெட்டியை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள அவருக்கு நிறைய சிக்கல்கள். அந்த சிக்கலை எல்லாம் தாண்டி வானொலி பெட்டியை அந்த ஆய்வகத்தை எங்கே வச்சிருக்காரு? ஒரு கழிவறைக்குள்ள ஆய்வகத்தை வச்சு பயன்படுத்துகிறார். அதுக்குள்ள வச்சு கண்டுபிடிச்சிட்டாரு. இந்திய அரசாங்கம் அதுக்கு அங்கீகரிக்கவில்லை, அவருக்கு ஒரு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கவில்லை. ரொம்ப வேதனைப்பட்டு கொடுக்கிற நேரத்திலே அந்த இத்தாலி விஞ்ஞானிகள் மார்க்கோனி ரேடியோவை கண்டுபிடிக்கிறார். அவரும் அதே பொருளை கண்டுபிடிச்சா அவருக்கு அங்கீகாரம் கிடைக்குது, அவருக்கு எல்லாம் பாராட்டுகளும் குவிகிறது. கடைசியாக நோபல் பரிசு, இந்த நாட்டில் உயர்ந்த பரிசான நோபல் பரிசு அவருக்கு கிடைக்குது. நோபல் பரிசு யார் மூலமாக கொடுக்குது, எதனால கொடுக்குறாங்க, நோபல் பரிசு யாரோட பேரில் கொடுக்குறாங்கன்னு தெரியணும் உங்க எல்லாருக்கும். ஏன்னா ஆல்பர்ட் நோபல்னு ரெண்டு ஒருத்தர் இருந்தார், ஆல்பர்ட் நோபல். அவர் தான் இன்னைக்கு வான வேடிக்கை நடத்துகிறமே வெடிமருந்து, அந்த வெடிமருந்துக்கு மூலக்கூறான டைனமிக்கை கண்டுபிடிச்சது அவர் தான். அவர் பேரில் தான் இன்னைக்கு கொடுக்கப்படுறது நோபல் பரிசு. அவர் பேர் நோபல், ஆல்பர்ட் நோபல். இப்போ நோபல் பரிசு அவர் கிடைக்குது யாருக்கு? மார்க்கோனிக்கு. மார்க்கோனிக்கு நோபல் பரிசு பெற்றதுக்கு அப்புறம் தான் தகவல் தெரியுது, நம்ம கண்டுபிடிக்கல, இந்திய விஞ்ஞானி செகதீச வெங்கடேசன் இந்த ரேடியாவை கண்டுபிடிச்சிட்டாரு, அவருடைய பேர் வராம நம்ம பேர் வந்துருச்சேன்னு அவர் கொஞ்சம் அச்சப்படுறார். மனசுக்கு கொஞ்சம் த சங்கடமா இருக்கு. இன்னொருத்தர் கண்டுபிடித்த ஒரு பொருளுக்கு நாம பேர் பெற்று விட்டோமே, எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிற நேரத்தில் அவருக்கு ஒரு சிந்தனை தோணுது. வாங்கிய இந்த பரிசு பொருளை பாதி கொண்டே கொடுத்துருவோம்னு நினைச்சு இத்தாலியிலேருந்து புறப்பட்டு இங்கே வர்றாரு நம்ம இந்தியாவுக்கு. செகதீச வெங்கடேசனை பார்த்து சொல்றாரு, ஐயா நான் கண்டுபிடிச்சது இப்போத்தான், எனக்கு முன்னால் நீங்கள் தான் கண்டுபிடித்தீர்கள் என்று நான் அறிகிறேன், அதனால் எனக்கு கொடுத்த நோபல் பரிசில் பாதியை உங்கள்கிட்ட கொடுக்கலான்னு வந்தேன் அப்படின்னு மானத்தோட மாண்போடு வந்தார். ஆனால் நம்ம ஐயா என்ன பண்ணார் தெரியுமா? செகதீச வெங்கடேசன், நீங்கள் கண்டுபிடிச்சது உங்கள் பேராகவே இருக்கட்டும், ஒரு நல்ல பொருளுக்கு ஒரு பேர் வந்தால் தப்பு இல்லை, என் பேர் வந்தான்னா உங்கள் பேர் வந்தான்னா எப்படியோ பேர் நிலவட்டும், ரேடியாவை கண்டுபிடிச்சது மார்க்கோனினே இருக்கட்டும், பரிசு வேண்டாம் வச்சுக்கங்கன்னு சொல்லி பெருந்தன்மையோடு திருப்பி அனுப்பியவர் ஐயா செகதீச வெங்கடேசன். அதுக்கப்புறம் இன்னொரு பொருளை கண்டுபிடிக்கிறாரு தெரியுமா உங்களுக்கு? இந்த உலகத்திலே முதல் விஞ்ஞானி அவர் தான் அப்படி கண்டுபிடிச்சார். மரஞ்செடி கொடிகளுக்கு ஓரறிவு, ஈர புழு பூச்சிகளுக்கு ஈரறிவு, நீரில் வாழ்வன மூணறிவு, நாலறிவு பறவைகள் பறவைகளுக்கு, அஞ்சறிவு மிருகங்களுக்கு, மனிதனில் பறவை இருக்குமா? எல்லாருக்கும் ஆறு அறிவு இல்லையா? எல்லா மனிதனுக்கும் ஆறு அறிவு இல்லை என்பது தொல்காப்பியம் சொல்லுது. அப்படி மரம் செடி கொடிகளுக்கு உயிர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார். மரம் செடி கொடிகளுக்கு உயிர் இருக்குன்னு கண்டுபிடிச்சா மாபெரும் பெரிய ஆராய்ச்சி மையம். அதில் அவர் பரீட்சையை நிரூபிக்கணும். பயிருக்கு உயிர் இருக்குன்னா ஒரு விஷ ஊசியை செலுத்தணும். அந்த விஷ ஊசி செலுத்தினா செடி செத்து போகும். அப்படி செத்து போனா நீ கண்டுபிடிச்சது உண்மை என்று ஒத்துக்கிறோம். இது சாகலைனா உன் கண்டுபிடிப்பு பொய்ன்னு தீர்மானம். இதுதான் முடிந்த முடிவாக ஆனது. இப்போ அங்கே எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியாச்சு, ஊசியில் மருந்து செலுத்தியாச்சு, உயிரோடு ரெண்டு மூணு செடிகள் அங்கே இருக்குது. விஞ்ஞானி எல்லாம் கூடியிருக்கிறார்கள். அதில் யாராவது பிடிக்காதவன் அந்த காலத்துல இந்த காலம் வரைக்கும் இருக்கேன். எல்லா நல்லதுக்கும் ஒரு கெடுதல் இருக்கும்ல, அது மாதிரி அவரை பிடிக்காத ஒரு நாலஞ்சு விஞ்ஞானிகள் அந்த ஊசியில் இருந்த மருந்தை கீழே ஊற்றிட்டு அதில் பச்சை தண்ணியை செலுத்தி வச்சாச்சு. இப்போ அவர் அந்த பச்சை தண்ணியை செலுத்துறாரு, செடிக்கு சாகாது. இப்போ எல்லாரும் ஏளனம் பண்ணி சிரிக்கிறாங்க, கண்ணீர் விட்டு அழுகிறாரு. ஒரு முடிவு எடுக்கிறார். அந்த விஷ ஊசி இன்னொன்று இருக்கு, அந்த விஷ ஊசியை எனக்கு செலுத்துறேன், நான் உயிர் உள்ளவன் என்று நம்புகிறீர்களா? அந்த விஷமா இருந்தால் நான் உயிருள்ளவன் என்றால் விஷம் என்ன தாக்கட்டும் அப்படின்னு செலுத்த போறாரு. இப்போ எப்படி விஷத்துல விஷ ஊசியை தூக்கி கீழே ஊத்துனார்களோ அவர்களெல்லாம் மானம் விட்டு மன்னிப்பு கேட்டு செய்தது தவறு என்று ஒப்புக்கொள்கிறார்கள். திரும்ப விஷ ஊசி செலுத்தப்படுகிறது, செடி சாகுது. அதற்கப்புறம் செடிகளுக்கும் உயிர் இருக்குன்னு கண்டுபிடிக்கிறார். இதை நிரூபித்தவர் நம்ம சகதீச வெங்கடேசன். இன்னைக்கு விவசாயிகள் காலையில் எந்திரிச்சு வயலுக்கு போகிறோம். ஒரு பொம்பளை புள்ள பூச்செடி வச்சு வளர்த்தா தினமும் எட்டி பார்த்து அதை தண்ணி ஊற்றி வளர்த்தான்னா அவளை பார்த்து அது மகிழுது. தொடு உணர்வுன்னு ஒன்று இருக்குது, அதான் ஓரறிவு. அப்படிப்பட்ட மகத்துவமான விஞ்ஞானிகள் பிறந்த நாடு. நாம் எல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம், எதை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்ற நல்ல எண்ணத்தோடு நாளும் கோலும் நலிந்தோருக்கில்லை என்பது மனிதா உன் ஜென்மத்தில் என்னாலும் நன்னாளாம். நல்லவையை கூட அல்லவை கூட நல்லவைகளாக மாற்ற வேண்டும். அந்த வகையிலே நல்லதை விதைப்போம். என்ன விதைக்கிறோமோ அதை அறுவடை செய்யணும். அந்த வகையில் இந்த இடத்தினுடைய சிறப்பை பார்க்கின்ற பொழுது என்று வைப்பார். நடந்தாய் வாழி காவேரி,
நடந்தாய் வாணி காவேரி,
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க, நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் இறக்க
நடந்தாய் வாழி காவேரி. அடர்ந்த மலை தொடரில் அவதரித்தாய். ஆ ஆ
அடர்ந்த வல தொடரில் அவதரித்தார்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய்.
அடர்ந்த வல தொடரில் அவதரித்தார்.
இந்த அழகு தமிழ் நிலத்தை அலங்கரித்தாய். நடந்த உன் வழி எல்லாம் நலமளித்தாய்.
நடந்த வழியெல்லாம் நலமளித்தார்.
நங்கையர் உனை வணங்கவும் மலர்கள் கொஞ்சம் சோலைகள் நெருங்கவும் இன்ப யாழிசை முழங்கவும் செவியில் செந்தமிழ் தேன் வழங்கவும் வளைந்து நெளிந்து தொடர்ந்து அலைந்து அலைகடல் என ஒரு மணமகள் துணை வரவே
நடந்தாய் வாணி
காவேரி நடந்தாய் வாழி காவேரி.
நடந்தாய் வாழி காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நடந்தாய் வாழி காவேரி. உணவளிக்கும் உழவர்க்கெல்லாம் கண்ணாக அன்பு உயர்ந்த தமிழ்நாட்டின் செல்ல பெண்ணாக புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
புலவரெல்லாம் பாராட்டும் பொன்னாக
அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, அன்பு பொங்கி வரும் காவிரியே வாழியவே, நடந்தாய் வாழி
காவேரி.
நாடெங்குமே செழிக்க நன்மையெல்லாம் சிறக்க நாடெங்குமே செழிக்க
நன்மையெல்லாம் இறக்க
நடந்தாய் வாழி காவேரி. வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மோடு அவர் தரும் கல்வியை கருதி ஓடினேன் ஓடி உயர்வென்னும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் ஆடி நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று விஷ்ணு கடாட்சியத்தால் மூவுலகம் சென்று மும்மூர்த்திகளை கண்டு கீர்த்திகள் அனைத்தும் பெற்று எம்பெருமான் முருகப்பெருமானை கண்டு தொண்டு செய்யும் வண்ணமாக அழகு மலையாகிய வேள்வி மலை சாரலுக்கு வந்துவிட்டோம். நாராயண நமக. ஆகவே நம் கழகத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கீர்த்தி அளிப்போர் விநாயக மூர்த்தி. அவருடைய பெருமை என்ன? ஐந்து கரத்தினை ஆணை முகத்தினை இந்தி இளம்பரை போலு மயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றோம். மூசிக வாகன மோதகஸ்த சாமரகர்ண விளம்பித சூத்திர வாமன ரூப மகேஸ்வரபுத்திர விக்கின விநாயக பாத நமஸ்தே. திகட சக்கர சமூக மைந்துலான் சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர மெய்ப்பதம் போற்றுவோம் என்றெல்லாம் போற்றக்கூடிய பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பு இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணிய நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்ற வகையிலே அவரை வணங்க வேண்டும். அற்புத கீர்த்தி வேண்டின், ஆனந்த வாழ்க்கை வேண்டின், நற்பொருள் குவிதல் வேண்டின், நலமலாம் பெருக வேண்டின், கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சியத்து இருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர் பொய்யில்லை கண்ட உண்மை என்றாரே சிறுகூடல் பட்டியார். ஆகவே விநாயகனை பணிந்து பிறகு பணியை தொடர்வோம். கும்பிட்ட குளம் காக்க வேண்டும், கும்பிட்ட குளம் காக்க வேண்டும், எங்கள் குறைகளை நீ தீர்க்க வேண்டும்.
கும்பிட்ட குலம் காக்க வேண்டும், குறைகளை தீர்க்க வேண்டும்.
வளங்களும் நலங்களும் வழங்கிடவா,
நலங்களும் நலங்களும் வணங்கிடவா.
நாடிய பொருள் கூட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும் என்னாலும் விநாயகனே உன் புகழை நான் பாட வேண்டும். நாடிய பொருள் கூட வேண்டும். குட்டிகள் பல போட்டு பணிந்தோம், தின்ன கொழுக்கட்டை உனக்காக படைத்தோம். குட்டிகள் பல போட்டு பணிந்தோம், தின்ன கொழுக்கட்டை உனக்காக படைத்தோம். கணபதி குணநிதி மகிழ்வுடன் வா.
கணபதி குணநிதி குணமுடன் வா.
நாடிய பொருள் கூட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும் என்னாலும் விநாயகனே உன் புகழை நான் பாட வேண்டும்.
நாடிய பொருள் போல வேண்டும்.
தும்பை மலர் கொண்டு சேர்த்தோம், நல்ல தூய விரதத்தை காத்தோம்.
மலர் கொண்டு சேர்ப்போம் நல்ல
தூய விரதத்தை காத்தோம். அருகம்புல் மலர் கண்டு உருகிடவா.
முள் மலர்களில் ஒரு கிடவா.
அருகம்புல் மலர் கண்டு உருகிடவா. நாடிய பொருள் கூட வேண்டும், நாடிய பொருள் கூட வேண்டும் என்னாலும் விநாயகனே உன் புகழை நான் பாட வேண்டும். நாடிய பொருள் கூட வேண்டும்.